மகளிரை உள்ளார விடுங்க, எல்லாரும் உள்ளார வரணும்.
நான் என்ன செய்யணும்னு நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்தை விளாசி தள்ளியிருக்காங்க முதுநிலை காவல் அதிகாரி ஈசா சிங். புதுச்சேரியில் விஜய் அவர்களுடைய ஒரு பொதுக்கூட்டத்துக்கு நிறைய ரசிகர்களோ அல்லது விஜயை பார்க்கணுன்னு வரவங்களோ எக்கச்சக்கமாக கூடிட்டாங்க. அங்கே வந்து வெறும் 5000 பேருக்கு மட்டும்தான் அனுமதின்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே அந்த நுழைவுச்சீட்டு வழங்கியிருக்காங்க. ஸோ இதை கொண்டு வரவங்களுக்கு தான் நீங்கள் வந்து உள்ளே போக முடியும் அப்படின்னு ஒரு கண்டிஷனும் போட்டிருக்காங்க. அது பற்றி தவெக சார்பிலேயே ஒரு அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருந்தாங்க. முதியவர்கள்லாம் வராதிங்க, குழந்தைகள்லாம் கூட்டு வராதிங்க, அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி பெண்கள்லாம் வராதிங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. நுழைவுச்சீட்டு இருக்கவங்க மட்டும் வாங்கன்னு அந்த அறிக்கையில் சொல்லிட்டு, இங்கே வந்து நுழைவுச்சீட்டு இல்லாதவங்களையும் உள்ளே விடுங்க அப்படின்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த் தரப்பினர் வந்து போலீஸ் அதிகாரிகளுக்கு நெருக்கடி கொடுத்துருக்காங்க. அதுவும் அவ்வளோ கூட்டத்தில் வாங்க வாங்க எல்லோரும் வாங்கன்ட்டு புஸ்ஸி ஆனந்தையா சொல்லிகிட்ருக்காரு. இதை பார்த்த அந்த காவல் அதிகாரி ஈசா சிங் வந்து பயங்கர டென்ஷன் ஆகிட்டாங்க. இங்கிலீஷ்லேயே போட்டு பொளந்து கட்டிட்டாங்க புஸ்ஸி ஆனந்த். அவருக்கு புரிஞ்சுதா என்னன்னு தெரில. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 40 பேர் அங்கேயே இறந்துருக்காங்க, நீங்கள் இங்கேயும் வந்து அதே மாதிரி சம்பவத்தை நிகழ்த்தலான்னு பார்க்குறீங்களா? நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, கொஞ்சம் வாயை மூடிட்டு ஓரமாக போய் நின்னீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த் மற்றும் தவெக நிர்வாகிகளை வெளுத்து வாங்கியிருக்காங்க ஈசா சிங். அந்த வீடியோ தான் இப்போ இணையத்தில் வைரல் ஆகுது. இப்போ நீங்களே பாருங்கள்.
மகளிரை உள்ளார விடுங்க, எல்லாரும் உள்ளார வரணும். முதல்ல மகளிரை உள்ளார விடுங்க, எல்லாரும் உள்ளார வரணும்.
We have so many people outside. Have some more otherwise. You are telling me what am I doing, what am I doing? 40 people died. 40 people are dead.